ஓம் சாந்தி. அனைத்து சர்வசிரேஷ்டமான பிராமண குல பூஷணங்களுக்கு ஆங்கில புத்தாண்டின் நல்வாழ்த்துகள் உரித்தாக. நாம் ஜனவரி மாதம் வந்த உடனேயே அவ்யக்த மாதமாக அதை கொண்டாடுறோம். பிரம்மா பாபாவிற்கு சமமாக ஆவதற்காக அவர் கூறிய பதினெட்டு சுவடுகளை, பாத அடிகளை நாம் பார்க்கின்றோம். ஏன்னா பிரம்மா பாபா சிவ பாபாவுக்கு சமமாக ஆகின்றார், கர்மாத்தீத்த நிலையை அடைகின்றார். அவர் மனித சிருஷ்டியினுடைய படைப்பாளராக இருக்கின்றார். அவர் நமக்கு ரொம்ப சுலபமாக இந்த ஒரு வழியை கூறுகின்றார். பிரம்மா பாபாவை நீங்கள் கடைபிடித்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்னவோ, பிராமண ஜென்மத்தினுடைய லட்சியம் என்னவோ, அதை உங்களால் நிச்சயமாக அடைய முடியும்னு. சிவபாபாவுக்கு சமமாக நாம் உள்ளத்தில், மனதில், எண்ணங்களில் ஆகின்றோம். ஆனால் கர்மத்தில் வரும்பொழுது பிரம்மா பாபாவை தான் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டி இருக்கின்றது. பிரம்மா பாபா சாதாரண புருஷார்த்தி நிலையிலிருந்து சிவ பாபாவுக்கு சமமாக ஆகின்றார், கர்மாத்தீத்த நிலையை அடைகின்றார். ஒரு தேவதைகளுக்கான குணங்களான சர்வகுண சம்பன்னம், சோலாகல சம்பூர்ணம், சம்பூர்ண நிர்விகாரி, மரியாதா புருஷோத்தம், அஹிம்சா பரமோ தர்மம் போன்ற அனைத்து குணங்களையும் அவர் தாரணை செய்து விடுகின்றார். ஆக நமக்கு நம்மளுடைய புருஷார்த்தத்தில் தீவிரமான ஒரு தன்மையை கொண்டு வருவதற்கும், மாற்றத்தை நம்ம நிரந்தரமாக ஆக்கிக் கொள்வதற்கும், சம்பூர்ணமாகவும் சம்பன்னமாகவும் ஆவதற்கு மிக மிக எளிய வழியாக பிரம்ம பாபாவை ஃபாலோ ஃபாதர் என்று கூறுகின்றார். ஆக ஃபாலோ ஃபாதர் என்றால் என்ன? எப்படி நம்ம பிரம்மா பாபாவினுடைய பாத அடிகளை நாம் ஃபாலோ செய்ய போகின்றோம்? அதிலும் குறிப்பாக ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை நாம் பதினெட்டு அடி சுவடுகளை தான் பார்க்க போகின்றோம். எப்படி நாம் நம்மளுடைய லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் நாமளாக ஒரு பாதையை உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஏற்கனவே நடந்து சென்றவர்களுடைய அடிமேலே அடி வைத்து செல்வது என்பது ரொம்ப ரொம்ப சுலபம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் ஒரு அடியை தான் பார்க்க போகின்றோம். What next, அடுத்த அடியை நாம் என்ன எடுத்து வைக்கணும்னு தெரிஞ்சாலே போதுமானது. அவர்களுடைய குணாதிசயம் அத்தனையும் தெரியணும், அவங்க என்னென்னலாம் முயற்சி பண்ணாங்க எல்லாமே தெரியணும், எப்படியெல்லாம் அவங்க கர்மாத்தீத்த நிலையை அடைவதற்கான முயற்சியை செய்தார்கள் எல்லாம் தெரியணுங்கிற அவசியமே இல்லை.
பாபா சிவ பாபாவுடைய ஒரு சிரேஷ்டமான ஸ்ரீமத்தினுடைய விசேஷத்தன்மையே இதுதான். நாம் எல்லாத்தையும் பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. What next, அடுத்த ஒரு அடியை நம்ம எடுத்து நினைச்சாலே போதுமானது. அதாவது திடத்தன்மை என்பது அதில் இருக்கணும், அவ்வளோதான். வெறுமனே நம்ம ஆசைப்படுறதுனால நம்ம லட்சியத்தை அடைய முடியாது. அதற்காக நம்ம கரெக்டாக பிளான் பண்ணணும், ஸ்ட்ராட்டஜிஸ் நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். அந்த முயற்சியை ஆரம்பித்தா மட்டும் பத்தாது, அதை தொடர் முயற்சியாக செய்ய வேண்டும். ஆக எத்தனையோ விஷயங்களை பிரம்மா பாபா நமக்கு தன்னுடைய அடி சுவடிகள் மூலமாக கற்றுக் கொடுக்கின்றார். ஆக நாம சர்வகுண சம்பன்னமாக சோலாகலா சம்பூர்ணமாக ஆக வேண்டுமெனில் இந்த நாலு சப்ஜெக்டான ஞானம், யோகம், தாரணை, சேவை எல்லாத்திலையும் நாம சம்பன்னமான வெற்றியை அடைய வேண்டுமெனில், சித்தி சொரூபமாக ஆக வேண்டுமெனில், அதாவது ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு நொடியிலும் நாம் வெற்றி சொரூபமாக இந்த பிராமண வாழ்க்கையை அனுபவம் செய்ய வேண்டுமெனில் சகஜமான வழியாக பாபா இந்த பாதச்சுவடுகளை நீங்க ஃபாலோ பண்ணுங்கள் என்று கூறுகின்றார். அதனால்தான் ஃபாலோ ஃபாதர். பாபா ஒருபொழுதும் ஃபாலோ பிரதர் சிஸ்டர் என்று சொல்லவே இல்லை. ஏன்னா பாபாவுக்கு தெரியும் நமக்கு எது சுலபமானது என்பதும் எதை நாம சம்பூர்ணமாக செய்ய முடியும் என்பதற்காக. அதனால தான் இந்த ஜனவரி மாசத்துல, அவ்யக்த மாசத்துல சுய முன்னேற்றம் சுய மாற்றம் சம்பன்னமாக்குகின்ற இந்த காலகட்டத்தில் நாம பிரம்மா பாபானுடைய பதினெட்டு அடிச்சுவடுகளை பார்க்க போகின்றோம். இன்றைய முதல் அடிச்சுவடு பாபா சொல்றாரு, பிரம்மா பாபாவிற்கு சமமாக நீங்கள் பரந்த உள்ளம் உடையவர்களாக ஆகுக என்று கூறுகின்றார். ஏன்னா பிரம்மா பாபா எப்ப சிவ பாபானுடைய நிமித்தமாக ஆகின்றாரோ, புது உலக படைப்பிற்கு நிமித்தமாக ஆகின்றாரோ, முதற்கண் அவர் பரந்த மனமுடையவர்களாக ஆகின்றார். ஆக பரந்த இதயம் என்றால் என்ன? எல்லைக்கு உட்பட்ட நிலையிலிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு செல்வது. அதாவது பாபா எப்பொழுதுமே எல்லா முரளிலையுமே சரி, அவருடைய ஸ்ரீமத்தே ஐந்தே ஐந்து விஷயங்களுக்கு தான் இருக்கு. நமக்கு அது நல்லாவே தெரியும். எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு, அவ்வளவுதான். இது ஐந்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் ஸ்ரீமத்தாக பாபா கொடுத்து கொண்டே இருக்கின்றார். நேரத்திற்கு ஏற்ப, நம்மளுடைய முயற்சிக்கு ஏற்ப, நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு ஏற்ப விதவிதமான வழிகளில் அவர் கூறுகின்றார். ஆக நாம முதல்ல பரந்த உள்ளம் ஆகிறா மூலமாகத்தான் நம்ம சிவபாபாவுக்கு சமமாக கூட ஆக முடிகின்றது. ஆக பிரம்மா பாபா முதல்ல ஆத்ம அபிமானியாக ஆகின்றார். அதற்கு பிறகு நான் எனது என்ற இந்த இரண்டிலையும் பெரிய மாற்றத்தை கொண்டு வருகின்றார். நான் என்று அவர் நினைக்கும் போது நான் இந்த சிருஷ்டியினுடைய கர்த்தாவாக பிரஜாபிதா பிரம்மாவாக இருக்கின்றேன் என்ற சுமிருத்தியில வருகின்றார். நான் மாஸ்டர் கிரியேட்டர் என்ற சுமிருத்தியில வருகின்றார். பிறகு இந்த உடலை கூட அவர் ஒருபொழுதும் என்னுடைய உடல் என்று சொல்லவே இல்லை. இது பாபாவினுடைய உடல், பாபாவினுடைய ரதம். நான் இந்த விஸ்வ சேவைக்காக நிமித்தமாக இருக்கின்றேன். இந்த ரெண்டே ரெண்டு சுமிருத்தி தான் அவர்கிட்ட எப்பொழுதுமே இருந்தது. ஆக நான் நிமித்தமானவன் என்ற சுமிருத்தி ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கின்றது. எப்ப நாம நிமித்தம் என்று நினைத்து விடுகின்றோமோ அகங்காரம் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. சமர்ப்பண புத்தி என்பது அப்பதானே நம்மகிட்ட வருகின்றது. அதனால பரந்த உள்ளம் உடையவர்கள் என்றாலே முதற் அடையாளமாக பாபா கூறுகின்றார், நான் நிமித்தமாக இருக்கின்றேன். எதற்காக? அனைவரையும் முன்னேற்றுவதற்கு. நான் வெறுமனே சேவை செய்வதனுடைய பொருளே என்னவென்றால் அனைவரையும் முன்னேற்ற வேண்டும். அதாவது அனைவரும் பாபாவிடமிருந்து தங்களுடைய ஆஸ்திகளை பிறப்பு உரிமையாக பெற வேண்டும். அதுல ரொம்ப தெளிவா பாபா இருந்தார். எந்த ஒரு ஆத்மா தொடர்புல வந்தாலும் கூட அதை முதல்ல எனது பாபா என்று சொல்ல வச்சார். எப்ப எனது பாபா, மேரா பாபா என்று கூறினார்களோ ஆட்டோமேட்டிக்கா பிலாங்கிங்னஸ், அந்த குடும்பத்தினுடைய ஃபீலிங் எல்லாருக்குமே வந்தது. ஆக முதல் முதல் இந்த யஜ்யத்தை படைக்கும் போது கூட அவருடைய அடிப்படை ஆதாரமாக இருந்தது இந்த பிலாங்கிங்னஸ் தான், நம்முடையவர்கள். அதனால்தான் பாபா சொல்றாரு, பாபா மட்டுமல்ல இந்த பரிவாரமும் எனது என்ற ஃபீலிங்கை நீங்க கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்றார். சில நேரங்களில் இதை கூட கூறுகின்றார், நான் எனக்கும் இந்த பரிவாரத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, எனக்கும் பாபாவுக்கும் தான் சம்பந்தம். பாபாவிடமிருந்து நான் ஆஸ்தியை அடைய வேண்டும், முழுமையாக ராஜ்ய பாக்கியத்தை அடைய வேண்டும் என்று நீங்க கூற முடியாது. ஏன்னா பாபாவுக்கு தனது குடும்பம், அந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் கூட முன்னேற்றம் அடைய வேண்டும், ஆஸ்தியை முழுமையாக அடைய வேண்டும் என்பதுதான். அதனால்தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவ்யக்த வாணியில பாபா எப்போதுமே ரெண்டு வார்த்தைகளை அடிக்கடி யூஸ் பண்ணுவார். ஒன்று சதா, எப்பொழுதும். நீங்க எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா? எப்பொழுதும் நீங்கள் திருப்தியாக இருக்கின்றீர்களா? எப்பொழுதும் நீங்கள் முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கின்றீர்களா? எப்பொழுதும் பறக்கும் கலையின் அனுபவத்தை செய்கின்றீர்களா? எப்பொழுதும் விக்ன விநாசக்காக இருக்கின்றீர்களா? இப்படி எதை எடுத்தாலும் சரி எப்பொழுதும்னு சொல்றார். இன்னொன்னு ஹர் ஏக், இந்த வார்த்தையும் அதிகமாக பயன்படுத்துகின்றார். ஒவ்வொருவரும் கூட, அது யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க எப்ப ஞானத்துல வந்திருந்தாலும் சரி, எந்த ஒரு ரோலை அவங்க பிளே பண்ணி கொண்டு இருந்தாலும் சரி, கர் கிரகஸ்தில் இருந்தாலும் சரி, சமர்ப்பணமா இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே ஈக்குவலா வாய்ப்புகளை பாபா கொடுக்கின்றார். ஆக சதா என்று கூறுகின்றார், ஹரேக் என்று கூறுகின்றார். ஆக ஒவ்வொருவரும் கூட பாபாவிடமிருந்து முழுமையான ஆஸ்தியை அடைய வேண்டும் என்று சுப பாவனை சுப காமனா உடையவராக இருக்கின்றார். ஆக பிரம்மா பாபாவுக்கு சமமாக ஆவது என்றால் நம்மளுடைய ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு நொடியும் கூட பிறருக்காக இருக்க வேண்டும், நமக்காக இருக்கவே கூடாது. எப்ப நம்ம பிறருக்காக வாழ ஆரம்பித்து விடுகின்றோமோ அதுல நம்மளுடைய நன்மை தாமாகவே அமைந்து விடுகின்றது. இங்கதான் ஒரு சூக்ஷ்மமான விஷயத்தை பாபா கூறுகின்றார். எனக்காக நான் செய்யறேங்கும் போது நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறதுக்கும் பிறருக்காக நான் செய்யும் போது எவ்வளவு இலகுவான வழியையும் நாம் கண்டுபிடிக்கிறோம், சிறப்பான வழியையும் நாம் கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா அனுபவத்தினுடைய அத்தாரிட்டியாக ஆகி விடுகின்றோம். அதனால நம்மளுடைய ஒவ்வொரு சங்கல்பமும் கூட ஒவ்வொரு வினாடியும் கூட பிறருக்காக இருக்க வேண்டும். இதை நாம பிரம்மா பாபானுடைய வாழ்க்கையில பார்க்கின்றோம். அதே மாதிரி என்னென்ன சுமானங்களை நாம கடைபிடிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஏன்னா சிவ பாபா, சிவன் என்றாலே கல்யாணக்காரி, நன்மையை செய்யக்கூடியவர். ஆக அவருடைய குழந்தையாக நான் இருக்கின்றேன் என்றால் முதல்ல வாஸ்டர் வள்ளலாக இருக்க வேண்டும், வரதானியாக இருக்க வேண்டும், ஆதார மூர்த்தியாக உத்தார மூர்த்தியாக நான் இருக்க வேண்டும். ஆக நான் எப்பொழுதும் என்னுடைய சுமானத்தில் இருக்கும்போது இருக்க வேண்டும் என்று நினைப்பதே இல்லை. அதற்கு பதிலாக நான் அதுவாகவே இருக்கின்றேன். ஆக நான் மாஸ்டர் வள்ளலாக இருக்கின்றேன் என்ற சுமிருத்தியில இருந்தாதான் நாம் வாழி வழங்கக்கூடிய வள்ளல்களாக இருக்க விட முடியும். அதனால்தான் தாத்தா விதாத்தா வரதாத்தா இதனுடைய விளக்கங்களை பாபா ரொம்ப தெளிவாக கூறுகின்றார். ஆக பிரம்மா பாபானுடைய லைஃப் ஹிஸ்டரியை நாம் படிக்க வேண்டும், அடிக்கடி படிக்க வேண்டும். ஒரு தடையாவது படித்திருக்கின்றோமா என்றால் ரொம்ப சந்தேகம்தான். அதை முழுமையாக படித்திருக்கின்றோம் என்றால் அதை விட பெரிய விஷயம். அதை விட அதில் கூறப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் எதை எவ்வாறாக புரிந்து கொள்ள வேண்டும், அதை எவ்வாறாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை எவ்வாறாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை பற்றியும் நாம அறிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. நம்ம நேரம் அவ்வளோ நல்ல நேரம், நமக்கு நம்மளுடைய தாய் மொழியிலேயே பிரம்மா பாபானுடைய வாழ்க்கை சரித்திரம் என்பது கிடைக்கின்றது. ஆக இந்த ஜனவரி மாதத்திலாவது நாம அந்த பிரம்மா பாபானுடைய வாழ்க்கை வரலாறை முழுமையாக பல முறை படிப்பதின் மூலமாக கூட அவருடைய பாத அடிகளை ஃபாலோ பண்றது நமக்கு ஈஸியாக ஆகி விடுகின்றது.
ஆக என்னுடைய சுமிருதி, நான் மாஸ்டர் விஸ்வ கல்யாணக்காரி என்கும் பொழுது நான் நிமித்தமாக இருக்கின்றேன் இந்த உலக மாற்றத்திற்கு. ஏன்னா உலகம் எப்படி இருக்கு நம்ம எல்லாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். வெறுமனே ஞான அறிவின் மூலமாக மட்டுமல்ல, நடைமுறையிலேயே இந்த அனுபவத்தை செய்கின்றோம். ஆக ஒவ்வொருவரும் கூட, ஒவ்வொரு சூழலும் கூட, ஒவ்வொரு நிகழ்வுகளும் கூட தமோ பிரதானமாக இருக்கின்றது. ஆனா நாம உறுதி கொண்டுள்ள அந்த உலகமானது சதோ பிரதானமாக இருக்க போகின்றது. ஆக முதல்ல நான் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக வேண்டுமெனில் அதற்கான முயற்சியை செய்வதற்கு இலகுவாக ஆக்குவதற்காகத்தான் பாபா ஃபாலோ ஃபாதர் என்று கூறுகின்றார். ஆக ஒவ்வொரு கர்மத்தையும் நாம நினைவு சின்னமாக ஆக்க வேண்டும். ஏன்னா நம்ம பிரம்மா பாபானுடைய லைஃப் ஹிஸ்டரியில பார்க்குறோம், அவர் சில நேரங்களில் சாதாரண காரியங்களை கூட செய்தார். சாதாரணமாக இந்த ராட்டி தட்டுவது செவுரில், இதை கூட அவர் செஞ்சார். ஒரு விஸ்வத்தினுடைய படைப்பாளராக இருக்கக்கூடியவர், பிரம்மாவாக இருக்கக்கூடியவர், விஸ்வ கர்மாவாக இருக்கக்கூடியவர் நமக்கு முன்னாடி அதை செய்து காட்டினார். ஆக பிரம்மா பாபா வாழ்க்கையில ரொம்ப முக்கியமாக நாம கற்றுக்கொள்வது என்னவென்றால், அவர் நமக்கு சொல்லி செய்விக்கவில்லை, அவர் செய்து காட்டினார். பீயிங் அன் எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டாக. ஆக நாம கூட இந்த பிராமண வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லாக இருக்க வேண்டுமெனில் நாம் செய்து காட்டுபவர்களாக இருக்க வேண்டுமே தவிர வெறுமனே சொல்பவர்களாக இருக்கக்கூடாது. எனக்கு கூட தான் தெரியும், யாருக்கும் கூட தெரியாது எது நல்லது எது கெட்டது என்று, எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று எல்லாருக்குமே தெரியும். ஆனா யாரு செய்யறாங்க அங்கதான் கொஸ்டின். அதனால தான் பாபா நம்ம ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தினுடைய அடிப்படையை நான் மாறுவதின் மூலமாக உலக மாற்றத்தை கொண்டு வருகின்றேன் என்று கூறுகின்றார். ஆக பிரம்மா பாபா நம்மிடமிருந்து சாக்கார உலகத்திலிருந்து சாக்கார சரீரத்திலிருந்து விடுபெறும்போது நமக்கு மூன்று வரதானங்களை கொடுத்திருக்கின்றார். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது என்ன? நிராகாரி, நிர்விகாரி, நிரகங்காரி, அவ்வளவுதான். அதாவது மனதளவுல எப்போதும் நம்ம நிராகாரியாக இருக்க வேண்டும். கர்மத்துல நாம எப்போதும் நிர்விகாரியாக இருக்க வேண்டும். அதாவது விகாரத்தினுடைய வசத்துல எந்த ஒரு கர்மத்தையும் நாம செய்யக்கூடாது. நம்மளுடைய வார்த்தைகள்லையும் நடத்தைகளையும் நாம நிர் அகங்காரியாக இருக்க வேண்டும். ஆக எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றுக்குமே பாபா எவ்வளவு இலகுவாக மூன்று வார்த்தைகள்ல சொல்லிட்டார். நிராகாரி, நிர்விகாரி, நிரகங்காரி.
கர்மம் என்பதை நாம் செய்கின்றோம். நாம் நிர்விகாரியாக ஆக வேண்டும். அதிலேயே நிர் அகங்காரம் கூட வந்து விடுகின்றது அல்லவா? ஏனென்றால் ஐந்து விகாரங்கள்ல விகாரம் அதுலேயும் முக்கியமானது இறுதியாக நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடியது அகங்காரம் தான். ஆனாலும் இந்த நிர்விகாரிலே நிர் அகங்காரி இருந்தாலும் கூட பாபா அதை தனியாக கூறுகின்றார் என்றால் அதனுடைய மகத்துவத்தை, சிக்னிஃபிகன்ஸை நாம் நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். அதற்கான முயற்சியை நம்ம ஈடுபட வேண்டும். ஆக பாருங்க, எண்ணம் சொல் செயல்ல நாம் எந்த முயற்சியை எப்போது ஈடுபடுகின்றோம்? நிராகாரியாக, நிர்விகாரியாக, நிர் அகங்காரியாக இருக்கின்றோம். ஆக பாபா கடினமான ஒன்றை இலகுவாக ஆக்கிவிடுகின்றார். இதுதான் பரமாத்மானுடைய சிறப்புத்தன்மை. ரெண்டாவது, முடியாது, இயலாது, நடக்காது என்பதையெல்லாம் மாற்றி முடியும், நடக்கின்றது, நான் செய்கின்றேன், நான் மாறி காட்டுகின்றேன் என்ற ஒரு திடமான தன்மையை கொண்டு வருகின்றார். ஆக இம்பாசிபிளை பாசிபிளாக அவர் ஆக்குவதை நமக்கு கண்கு ஊடாக எடுத்து காட்டாக பிரம்மா பாபா வாழ்ந்து காட்டினார். ஆக பிரம்மா பாபா போயிட்டார்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இப்பயும் கூட அவர் நம்ம கூட தான் இருக்கின்றார். தன்னுடைய ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டார், அட்ரஸை மாற்றிக்கிட்டார், அவ்வளோதான். ஆனால் எப்பொழுதுமே எல்லாரு கூடயும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுவதற்காகத்தான் அவர் அவ்வியக்த வதன் வாசியாக ஆகியிருக்கின்றார். அதனால்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரம்மா பாபாவை நம்ம சாக்காரத்தில் பார்க்காவிட்டாலும் கூட, நமக்கு முன்னாடி அவர் சாக்காரத்தில் இல்லாட்டாலும் கூட, அவர் இல்லை போயிட்டாருங்கிற அனுபவம் எந்த ஒரு பிராமண ஆத்மாவுக்கும் இருக்கவே முடியாது. உங்களுக்கு இருக்கா என்ன? நீங்களே உங்களை கேட்டு பாருங்களேன். ஆக பாபா சிவ் பாபா ஆனவர் பிரம்மா பாபாவை நாம் ஃபாலோ செய்வதன் மூலமாக நம்மளுடைய பிராமண வாழ்க்கையினுடைய லட்சியமான கர்மாத்தத்தை நிலையை அடைவது, சம்பன்னமாக சம்பூர்ணமாக ஆவது, அதற்கான இலகுவான ஒரு வழியாகத்தான் இந்த ஃபாலோ ஃபாதரை நமக்கு கூறியிருக்கின்றார். ஆக மனதின் மூலமாக நாம் சக்திகளை தானம் செய்கின்றோம், வார்த்தைகள் மூலமாக ஞான தானம் செய்கின்றோம், கர்மத்தின் மூலமாக குண தானம் செய்கின்றோம். ஆக பாருங்களேன், இந்த மூன்றின் மூலமாக நாம் தானம் செய்யும் பொழுதுதான், வள்ளலாக ஆகும் பொழுதுதான், வரதானியாக நாம் ஆகும் பொழுதுதான் பூஜிக்க தகுந்தவளாக கூட நம்மளால ஆக முடிகின்றது. தேவதை ஆகிறதுன்னா என்ன? சத்தியுகம் திரேதாயுகத்துல நாம சம்பன்னமாக இருப்பது, துவாபரயுகம் கலியுகத்துல நாம பூஜைக்குரியவர்களாக நாம ஆவது. ஆக முழு கல்பத்திலையும் கூட சர்வ சிரேஷ்டமான பிராப்திகளை நாம் முழுமையாக அடைவதற்காக தான் பாபா இந்த ஸ்லோகனை நமக்கு கொடுக்கின்றார், ஃபாலோ ஃபாதர் என்பதை. ஆக நான் பூர்வஜ் ஆத்மா என்று நினைத்தால் என்ன அதிசயம் நடக்கின்றது தெரியுமா?
நாம் பிறரை முன்னேற்றுவதோடு மட்டுமல்லாமல் பிறரையும் கூட முன்னேற்றுவதற்கு நிமித்தமாக ஆக்க முடிகின்றது. இதுதான் கர்மத்தினுடைய ஆழமான ரகசியம். சேவை செய்யறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, நீங்க செய்யறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா பிறரையும் கூட செய்விப்பவர்களாக. அதனால்தான் ஞான மார்க்கத்தினுடைய சிறப்பே என்ன அப்படின்னா, படிப்பது படிப்பிப்பது, மாறுவது மாறச் செய்வது, சேமிப்பது பிறரை சேமிப்ப வைக்கிறது. ஆக நான் மட்டுமல்ல, பிறருக்காக நாம வாழ்பவர்களாக இருக்கின்றோம். எப்பெல்லாம் தெரியுமா? ஒவ்வொரு சங்கல்பத்திலையும் ஒவ்வொரு வினாடியும் கூட. இதுதான் பிரம்மா பாபாவுடைய முதல் ஸ்டெப். அதுக்கு காரணம் என்னன்னா, அவரு பரந்த மனமுடையவர்களாக இருக்கின்றார். பரந்த மனம் கூட எப்போ வரும் தெரியுமா? எப்ப நம்மகிட்ட இரக்கம் இருக்குமோ அப்பதான். எப்ப பிறருடைய துக்கத்தை தனது துக்கமாக நாம அனுபவிக்கின்றோமோ அப்பதான் நாம வள்ளல்களாக ஆகின்றோம். ஆம், நான் பரந்த இதயம் உடையவனாகவும் இரக்க குணம் உடையவனாகவும் ஆகாத வரை நாம பிரம்மா பாபாவுக்கு சமமாக ஆக முடியாது அல்லவா? ஆக ஃபாலோ ஃபாதர் என்பதில் பிரம்மா பாபாவுடைய முதல் சுவடியாக நாம் பார்ப்பது பரந்த உள்ளம், பரந்த இதயம் உடையவர்களாக நாம ஆகுவது. ஆக இன்னைக்கு முதல் அடியை நாம் பார்க்கின்றோம். நாளை இரண்டாவது அடியை பார்ப்போமா? நல்லது. ஓம் சாந்தி.